வீராயுக நாயகன் வேள்பாரி பகுதி 4. பரண் அமைக்க காலையிலிருந்தே இடம் தேடிக் கொண்டிருந்தான் எவ்வி. அவனுக்கு முருகன் வள்ளியோடு வருவான் என்பது எந்தச் சந்தேகமும் இல்லை. நேற்றே முருகன் அழைத்த இடத்திற்கு வள்ளி தன் தோழிக்குத் தெரியாமல் சென்றிருந்தாள். ஒருமுறை முருகனின் பின்னால் சென்றால் பிறகு காலம் முழுவதும் சென்று கொண்டே இருக்க வேண்டியதுதான். அதற்குச் சிறந்த உதாரணமே நான்தான் என்று நினைத்துக் கொண்டிருந்தான். இன்று வள்ளியுடன்தான் முருகன் வருவான். ஆனால் மீண்டும் அதே மரத்தைப் பார்க்க ஏன் அழைத்துப் போனான் என்பதுதான் விளங்கவில்லை என யோசித்தபடியே பரணமைக்க ஏதுவான இடம் தேடிக் கொண்டிருந்தான். பச்சைமலையில் யானைப்பள்ளத்தின் தென்திசையில் இருந்த முகட்டில் ஒரு வேங்கை மரம் தனித்து நின்றிருந்தது. இப்படி ஓர் இடத்தில் தனித்த வேங்கை மரத்தை யாரும் பார்த்திருக்க மாட்டார்கள். எவ்வி அதன் மீது ஏறி அதன் உச்சியை அடைந்தான். மேற்கொம்பில் நின்று நான்கு புறமும் திரும்பிப் பார்த்தான். மொத்த மலையும் அந்த வேங்கை மரத்திற்குக் கீழ்தான் இருந்தது. காற்று எல்லாத் திசைகளிலிருந்தும் சுழன்று வந்தது. தனது வேகத்திற்கு ஏற்ப விரல்களால் கோதி இசை கூட்டிச் சென்றது காற்று. இன்று முருகனுக்கும் வள்ளிக்கும் தலைநாள் இரவு. குறிஞ்சி நிலத்தின் பேரழகே இந்த நாளுக்காக வடிவமைக்கப்பட்டதுதான். கைக்கு எட்டும் தூரத்தில் வெள்ளிகள் பூத்துக் கிடக்க, கால்களுக்கு அடியில் காடு மிதக்க, காமம் பெருத்து காதல் தழைக்க இதுவே ஏற்ற இடம் என எண்ணியபடி கீழிறங்கினான். அன்று பகல் முழுவதும் காட்டில் ஒவ்வொரு திசைக்கும் ஓடினான். செவ்வருவிக்குப் பக்கத்தில் விளைந்த சந்தன மரம் ஒன்று இருப்பது அவனுக்குத் தெரியும். நண்பகல் கடந்த பொழுது சந்தனமரக் கிளைகளோடு வேங்கைமர அடிவாரம் வந்தடைந்தான். வரும்பொழுதே சிலாக்கொடியை அறுத்து வந்திருந்தான். வேங்கையின் உச்சியில் நார்க்கிளைகளுக்கு நடுவில் சந்தனமரக் கட்டைகளைக் குறுக்கிட்டு அடுக்கி சிலாக்கொடியால் இறுகக் கட்டினான். கொடிகளிலேயே மிக உறுதியானது சிலாக்கொடி. இவ்வளவு உயரத்தில் பரணை உலையவிடாமல் இறுகப் பிடித்திருக்கும் ஆற்றல் அதற்குத்தான் உண்டு. அதன் இன்னொரு சிறப்புக் குணம், கொடியை அறுத்த 3 நாட்கள் வரை அதன் சாறு கசிந்து வெளிவந்தபடியே இருக்கும். அதிலிருந்து வரும் நறுமணத்திற்கு ஈடே கிடையாது. சந்தனமர வாசத்தில் சிலாக்கொடியின் நறுமணத்தோடு வேங்கை மர உச்சியில் திரும்பும் திசையெல்லாம் பச்சைமலைக் காற்றை அள்ளி அணைத்து எம் குறிஞ்சித் தலைவனும் தலைவியும் நடத்தும் ஆதிக்கூத்து எம் குலத்தைப் பெருக்கிக் காதலைத் தழைக்கச் செய்யும். பெருமிதத்தோடு வேலையை முடித்த எவ்வி தினைப்புலம் காக்கும் இடத்திற்கு வந்தபோது மாலை மயங்கிக் கருகத் தொடங்கியது. அவன் எதிர்பார்த்தது போலவே வள்ளியோடு முருகன் வந்தான்.
காதலிக்கத் தொடங்கியதும் கைகூடும் ஓர் அழகு இருக்கிறதே. மனிதர்களைக் கண்டு மலர்களும் மயங்கும் காலம் அதுதான். முருகன் கேட்கும் முன்னரே மேல்திசை நோக்கிக் கையைக் காட்டினான் எவ்வி. தலையை உயர்த்தி மேலே பார்த்தான் முருகன். நிலவிலேயே பரண் அமைத்துவிட்டானா என்பதுபோல் இருந்தது அவனின் பார்வை. நான் அதை நோக்கிப் படி அமைத்திருக்கின்றேன். அங்கு போவது உன் வேலை என பதிலளிப்பது போன்று இருந்தது எவ்வியின் பார்வை. முருகனும் வள்ளியும் பின்தொடர தீப்பந்தம் ஏத்தியபடி முன் நடந்தான் எவ்வி. தனக்குப் பின்னால் இருளுக்குள்தான் எவ்வளவு விளையாட்டு. சின்னஞ்சிறு சிரிப்பிற்கு எவ்வளவு அர்த்தம். இது பதிலா? கேள்வியா? இவ்வளவு மெதுவாகப் பேச முடியுமா? பின்தொடரும் ஓசையே கேட்காமல் இருக்கிறதே. அவன் வள்ளியை அழைத்து வருகின்றானா அல்லது சுமந்து வருகின்றானா? திரும்பிப் பார்த்தால் அவர்களின் நெருக்கம் குலைந்துவிடும். வேண்டாம் என யோசித்தபடி வேங்கை மர அடிவாரம் வந்தான் எவ்வி. பந்தம் ஒளி அந்த இடம் படரும்பொழுதுதான் தெரிந்தது முருகனும் வள்ளியும் ஏற்கனவே அங்கு வந்து அமர்ந்து இருந்தது. எவ்வி அதிர்ந்து போனான். என்னைப் பின்தொடர்ந்து வருகிறீர்கள் என்றல்லவா நினைத்தேன் என்று சொன்னான் எவ்வி. மனிதனால் காதலை அழைத்து வர முடியாது. காதல்தான் மனிதனை அழைத்து வரும் என்று சொன்னார் முருகன். எவ்வியிடம் பேச வார்த்தையே இல்லை. வணங்கி விடைபெற்றான். அப்பொழுது எவ்வியின் கையில் ஒரு பொருளைக் கொடுத்தான் முருகன். எம் காதல் பரிசு என்றாள் வள்ளி. அவர்கள் மர ஏணியில் ஏறிச் சென்று பரணில் அமர்ந்தனர். எங்கும் சூழ்ந்திருந்த இருளுக்குள் இருந்து காற்று இசையைச் சுரந்தது. அசையும் இலைகளுக்கு இடையில் விண்மீன்கள் கண் சிமிட்டின. இத்தனை கண்களுக்கு இடையில் நாம் வெட்கம் களைவது எப்படி? என்று கேட்டபடி வள்ளி நாணினாள். முருகன் சொன்னான் வெட்கம் களைகையில் இவற்றைப் பார்க்கக் கண்கள் ஏது நமக்கு? சுடர் அணைவதுபோல் பேச்சுக்குரல் மெல்ல அணைந்தது. வேங்கைமரம் தனது கிளைகளை அசைக்கத் தொடங்கியது. சந்தன வாசத்திற்குள் சிலாக்கொடியின் நறுமணம் இறங்கியபோது காற்று எங்கும் சுகந்தம் பரவி மேலெழுந்தது. மரத்தின் கொம்பொன்றில் இருந்த ஆண் பல்லி குரலெழுப்பித் தனது துணையை அழைத்தது. ஓசை கேட்ட திசையை நோக்கி முருகன் திரும்பினான். அவன் கன்னம் தள்ளி வள்ளி சொன்னாள். அடுத்தவர் காதல் காண்பது பிழை என்றாள் வள்ளி. முதலில் அதனிடம் சொல் என்றான் முருகன். சிதறித் தெறித்த வள்ளியின் சிரிப்பொலியைக் காடு எங்கும் அள்ளிக்கொண்டு போனது காற்று. எவ்வி காராமலையின் அடிவாரத்தில் இருக்கும் தனது ஊருக்கு வந்து சேர்ந்தான். முருகன் எங்கே? என்று கேட்ட ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பதிலைச் சொன்னான். இதுவரை அடைந்திடாத ஓர் மகிழ்வை இப்போது அடைந்திருப்பதாக அவனது மனம் துள்ளிக் குதித்தது. முருகன் தந்த காதல் பரிசைப் பார்த்தான். அது ஒரு பூண்டுபோல் இருந்தது. இது என்ன செய்வது? என யோசித்தபடி பூண்டைத் தட்டிப் பக்கத்தில் நீர் நிறைந்திருந்த பைங்குடத்தில் போட்டான். நீருக்குள் இருந்த குமிழ்கள் இடைவிடாது வந்தது. அந்த நீர் பழச்சாறைப் போல மாறிக் கொண்டிருந்தது. அதை மூங்கில் குடுவையில் ஊற்றி ஒரு மிடறு குடித்தான். அதன் சுவைக்கு ஈடு சொல்ல வார்த்தையே இல்லை. மனிதர்கள் யாரும் இதுவரை இப்படி ஒரு சுவையை அனுபவித்திருக்க மாட்டார்கள். குடத்திலிருந்த மொத்தத்தையும் குடித்து முடித்தான். குடத்தின் கீழ் பூண்டு அப்படியே இருந்தது. மீண்டும் குடம் நிறைய தண்ணீரை ஊற்றினான். நீர் பழச்சாறாக உருமாறியது. மீண்டும் அதைக் குடிக்கத் துணிந்தபோது காட்டின் கீழ்ப்புறம் இருந்து பெரும் ஓசை கேட்டது. குடத்தை அப்படியே வைத்துவிட்டு வெளியே ஓடிவந்து பார்த்தான். கையில் தீப்பந்தங்களோடு மனிதக் கூட்டம் வேட்டுவன் பாறைக்குப் பின்புறமாக நடந்து காட்டின் தென்திசை நோக்கிச் சென்று கொண்டிருந்தது. யார் அவர்கள்? இந்த நள்ளிரவில் பந்தம் ஏந்தி எங்கே சென்று கொண்டிருக்கிறார்கள் என ஊரில் இருந்த ஒவ்வொருவருக்கும் ஒரு சந்தேகம் எழுந்தது. முதுகிழவன் சொன்னான், நாம் கீழே இறங்கிப் போய் அவர்கள் யார், எங்கே போகிறார்கள், என்ன இடர் நேர்ந்துவிட்டது என்று கேட்போம். நம்மீது தாக்குதல் தொடுத்துவிட்டால்? என்று சிலர் கேட்டனர். இது நம் இடம். நம்மை ஒன்றும் செய்துவிட முடியாது என்று சொன்னார்கள். சரி என்று சிலர் மட்டும் புறப்பட்டுச் சென்றனர். மற்றவர்கள் குடிலைக் காத்தபடி மேலேயே நின்றனர். முதுகிழவனும் எவ்வியும் முன்னால் நடக்க இளைஞர் சிலர் பின் தொடர்ந்தனர். மலைச் சரிவில் வேகமாக இறங்கினர். எங்கு இருந்தோ வந்த பலத்த காற்று அவர் மீது மோதிச் சென்றது. எவ்விக்கு பரணை நோக்கி நினைவு வந்தது. இந்தக் காற்றிற்கு பரண் தாங்குமா என மனதிற்குள் சின்னதாக அச்சம் உருவானது. அவன் தென்திசை உச்சியை அண்ணாந்து பார்த்தான். மறுகணமே அடுத்த சந்தேகம் உருவப்பெற்றது. ஒருவேளை வேங்கைமரம் உந்தித் தள்ளியதில் இருந்துதான் இந்தக் காற்று உருவாகியிருக்குமோ என்று சந்தேகித்தான். பெருங்கடல் நடுவே மிதக்கும் சிறு தெப்பம்போல் உச்சிக் காட்டின் உள்ளங்கையில் ஆடிக்கொண்டிருந்தது பரண். வெகு தூரத்தில் பெண் யானையின் பிளிறல் கேட்டது. யானைகள் முயங்கிக் கூடியிருந்தனர். நிலவைப் பார்த்தபடி இருந்த வள்ளி சொன்னாள், இன்னும் சிறிது நேரத்தில் இரவுப் பூக்கள் மலரத் தொடங்கும் என்றாள். எப்படிச் சொல்கிறாய்? மெல்லியதாகக் கேட்டது முருகனின் குரல். பூவின் மேல் இதழ் விலகத் தொடங்கி மூன்றாம் நாழிகை முடியப் போகிறது என்றாள் வள்ளி. நாம் பரண் ஏறத் தொடங்கும் போதல்லவா? என்றான் முருகன். இல்லை, நீங்கள் ஆண் பல்லியின் அழைப்பைக் கேட்டுத் திரும்பியபோது என்றாள் வள்ளி. நீ எந்த மலரைச் சொல்கின்றாய்? என்றான் முருகன். மலர்களில் ஏது வேறுபாடு? எல்லா மலர்களும் ஒரே இனம்தான், பெண் இனம். இரவு மலர்கள் மலரத் தொடங்கின.
திசையெங்கும் புதிய நறுமணம் படர்ந்தது. மூங்கில் அடர்ந்த கீழ்த்திசையில் இருந்து குழலிசையைக் காற்று அள்ளி வந்தபோது அதனுடன் காதலின் உயிரோட்டமும் இணைந்தது. வேங்கைமரம் நிலைகொள்ளாமல் ஆடியது. தீப்பந்தம் ஏந்திக் கடுங்குரலோடு சென்று கொண்டிருந்தவர்களை வேட்டுவர் குல முதுகிழவன் மறித்துக் கேட்டான், எங்கே போகிறீர்கள் என்று. முதுகிழவனின் கேள்விக்குப் பெருங்குரலில் பதில் சொன்னான் ஒருவன். நாங்கள் கொடிக்குலத்தைச் சேர்ந்தவர்கள். பச்சைமலையில் ஈரடுக்கின் கீழ் இருக்கின்றோம். எங்களின் குலமகள் வள்ளியைக் காணவில்லை. நேற்றுக் காலை குடில் விலக்கித் தினம்புலம் காக்கச் சென்றிருந்தாள். ஆனால் அவள் பரணுக்குப் போகவில்லை. எங்கே போனாள் என அவள் தோழிக்கும் தெரியவில்லை. அவர்களால் தேடிப் பார்த்துவிட்டு மாலையில்தான் எங்களிடம் வந்து சொன்னார்கள். அப்போது முதல் நாங்கள் தேடி வருகிறோம். எங்கேயும் காணவில்லை. கீழ்த்திசைக்கு ஒரு குழு சென்றுள்ளது. நாங்கள் யானைப்பள்ளம் நோக்கிப் போகிறோம் என்றார். எவ்விக்கு அப்போதுதான் ஆபத்து புரிந்தது. இவர்களை அந்தப் பக்கம் போகவிடக் கூடாது என யோசிக்கையில் முதுகிழவன், இந்தப் பெருங்காட்டில் நீங்கள் மட்டும் எப்படித் தேடுவீர்கள்? நாங்களும் உடன் வருகிறோம். ஆளுக்கு ஒரு பக்கமாகத் தேடுவோம் என்றார். ஆபத்து பேராபத்தாக மாறியதை எவ்வி உணர்ந்தான். என்ன செய்யலாம் என யோசிப்பதற்குள் முதுகிழவன், ஏன் நிற்கிறீர்கள்? புறப்படுங்கள் என்று சொல்லி அவர்களோடு நடக்கத் தொடங்கினார். சற்று நில்லுங்கள், நான் மற்றவர்களையும் அழைத்து வருகிறேன் என்று சொல்லி எவ்வி அவர்களின் பதிலை எதிர்பார்க்காமல் குடிலை நோக்கி விரைந்து ஓடினான். சரி, இன்னும் கூடுதல் ஆட்களோடு சென்று தேடுவது நல்லதுதான் என யோசித்த அவர்கள் அவன் வரும் வரை பொறுத்திருக்க முடிவு செய்தனர். கொடிக்குலத்தைச் சார்ந்த ஒரு பெரியவர் மட்டும் சொன்னார், அடுத்த குலப்பெண்களுக்கு ஆபத்து என்றால் உங்களைப் போல உதவி செய்ய இன்னொருவர் இந்தக் காட்டில் இல்லை என முதுகிழவன் சற்று பெருமிதத்தோடு தலையசைத்தான். அதே வேகத்தில் எவ்வி மலைமேலிருந்து இறங்கி வந்தான். அவனுக்குப் பின்னால் ஒருவன் பைங்குடத்தைத் தலையில் வைத்துத் தூக்கி வந்தான். வேறு ஆட்கள் யாரும் வரவில்லை. என்ன இவன் யாரையும் அழைக்காமல் பானையோடு ஒருவனை மட்டும் அழைத்து வருகின்றான் என யோசிக்கையில் மற்றவர்கள் எல்லாம் ஆயுதங்களோடு வருகின்றனர். அவர்கள் வருவதற்குள் நீங்கள் இந்தப் பழச்சாற்றை அருந்தி இளைப்பாறுங்கள் என்று சொல்லி மூங்கில் குவளையில் ஆளுக்கு ஒரு குவளையாக அந்தப் பூண்டுச்சாற்றைக் கொடுத்தான். பழச்சாற்றின் சுவையினால் அது தந்த எல்லையற்ற மயக்கத்தாலும் இதற்கு நிகர் இந்த உலகில் எதுவும் இல்லை என ஆளுக்கு அதைப் புகழத் தொடங்கினர். பானை முழுவதும் தீர்ந்தது. அதற்குள் இன்னொருவன் தலையில் பானையோடு வந்து சேர்ந்தான். பூண்டை எடுத்து அந்தப் பானையில் போட்டான் எவ்வி. அடுத்த சுற்று எல்லோரும் குடித்தனர்.
முதுகிழவன் மட்டும் புலம்பினான். நிலமகள் குலமகள் என என்னென்னவோ சொன்னார்கள். இப்போது பழச்சாற்றைக் குடிக்க முந்திக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லிக் கொண்டே மூன்றாம் குவளையை அருந்தியவன் மயங்கிச் சாய்ந்தான். எல்லோரும் விடாமல் குடித்து அதிமதுரச் சுவையில் மூழ்கினர். அவர்கள் குடிக்கும்பொழுது சிந்திய துளிகள் இந்தப் புற்கள் எங்கும் சிதறினர். அதன் வாசனை காற்றில் கலந்து எங்கும் பரவியது. நுகர்வு சக்தியை அதிகம் கொண்ட பாம்புகள் காடு முழுவதும் இருந்து பெரும் வேகம் கொண்டு இங்கு வந்தனர். பாம்புகளின் எண்ணிக்கை கணக்கில் அடங்காமல் இருந்தது. ஒவ்வொரு புல்லுக்கும் ஒரு பாம்பு வந்து சேர்ந்தது. புற்களில் இருந்த பழச்சாற்றுத் துளியை அவற்றை தன் நாவால் நக்கின. புல்லின் ஓரம் இருந்த சுனை ஈக்கிகள் அவற்றின் நாக்களை இரு கூறாக அறுத்தன. ஆனால் பழச்சாற்றின் சுவை அவற்றை விடுவதாக இல்லை. மீண்டும் நக்கின. அடித்தொண்டை வரை நாக்கு இரு கூறாகப் பிளந்தது. எல்லா பாம்புகளும் நாக்குகள் இரு கூறாகிவிட்டது. அன்றிலிருந்து இந்தப் புற்கள் நாக்கறுத்தான் புற்கள் ஆகின. கதையைச் சொல்லியபடி நீலன் முன் நோக்கி நடந்து கொண்டிருந்தான். பின் தொடர்ந்து வந்திருந்த கபிலருக்குக் கண் கட்டுவதுபோல் இருந்தது. எங்கும் இருள் அடர்ந்தது. நீலன் இருளுக்குள் கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்தான். கபிலருக்கு மீண்டும் நினைவு திரும்பியபோது மறுநாள் பிற்பகலாகியிருந்தது. நடந்த களைப்பை மீறி பசி அவரை எழுப்பியது. சாணத்தால் மொழுகப்பட்ட ஒரு குடிலில் இருந்த மரப்படுக்கையில் மேல் அவர் படுக்க வைக்கப்பட்டிருந்தார். கண்விழித்து எழுந்தவருக்கு தான் எங்கு இருக்கிறோம் என்பது குழப்பமாக இருந்தது. இது என்ன இடம்? இங்கே எப்படி நான் வந்தேன்? என்று கேள்விகள் எழுந்தபடி இருந்தது. அவனது வலது காலில் பச்சிலை கொண்டு கட்டுப் போடப்பட்டிருந்தது. வீட்டின் திண்ணையின் ஓரம் சிறுவர்கள் விளையாடிக் கொண்டிருந்தார்கள். சிறு பறை ஒன்றைக் கோலால் அடித்து ஒலி எழுப்பியபடி குறுக்கும் நெருக்குமாக ஓடிக்கொண்டிருந்தனர். நேற்று தள்ளாடித் தடுமாறி வந்தவர் இவர்தானா? என்று ஓர் சிறுவன் கபிலரைப் பார்த்துக் கேட்டுவிட்டு ஓடினான். நான் எப்போது தள்ளாடி வந்தேன் என யோசிக்கையில் சற்றுக் குழப்பமாகவே இருந்தது. கபிலர் எழுந்துவிட்ட தகவல் கிடைத்ததும் நீலன் அந்த இடம் வந்து சேர்ந்தான். இது என்ன ஊர்? நான் எங்கே இருக்கின்றேன்? என்று கபிலர் கேட்டார். நீங்கள் வரவேண்டிய இடத்துக்குத்தான் வந்திருக்கிறீர்கள். ஆனால் வந்தது தெரியாமல் வந்தீர்கள் என்று சொன்னான் நீலன். புரியும்படியாகச் சொல் என்றார் கபிலர். உங்களின் வலது கால் தசை பிறண்டு விட்டது. அந்த நிலையில் உங்களால் அதிகத் தொலைவு நடக்க முடியாது. நடக்க நடக்க வலி கூடத்தான் செய்யும். பொழுது வேறு மறைந்து கொண்டிருந்தது.
இருட்டுவதற்குள் இந்த இடம் வந்து சேரவேண்டும். இடையில் நாகக்கிடங்கு வேறு. இந்தக் காட்டில் எத்தனை வகைப் பாம்புகள் இருக்கின்றனவோ அத்தனை வகையான பாம்புகளும் அங்கு உண்டு. நாங்கள் வெளியிலிருந்து வரும் யாவரையும் அந்தப் பக்கமாக அழைத்து வர மாட்டோம். ஆற்றைச் சுற்றித்தான் அழைத்து வருவோம். ஆனால் உங்களுக்கு அடிபட்டதால் ஆற்றைச் சுற்ற முடியாது எனத் தெரிந்துவிட்டது. சரி, நாகக்கிடங்கின் வழியே வேகமாக அழைத்துச் செல்லலாம் என்றால் நீங்கள் பனைமரத்தைக் கடப்பதற்குள் உட்கார்ந்து விட்டீர்கள். எனவே எனக்கு வேறு வழி தெரியவில்லை. உங்களுக்குத் தனைமயக்கி மூலிகையைக் கொடுத்தேன் என்றான் நீலன். அது என்ன மூலிகை? நான் கேள்விப்பட்டதே இல்லையே என்றார் கபிலர். அது உங்களின் நினைவை மயக்கும். அதனால் நீங்கள் வழியை மறப்பீர்கள். அதே நேரத்தில் உங்களின் இயக்கத்தை நிறுத்தாது. அதனால்தான் உங்களின் தோளைத் தாங்கிப் பிடித்து என்னால் அழைத்து வர முடிந்தது. நீங்களும் தள்ளாடித் தடுமாறி வந்து சேர்ந்தீர்கள். கபிலர் வியப்பில் உறைந்து போனார். என்னை மயங்க வைத்து நடக்க வைத்தாயா? எப்படி இது கைகூடும்? என்றார். கைகூடியதால்தான் நீங்கள் இங்கு வந்தீர்கள். வந்தது தெரியாமல். பெண் ஒருத்தி மண் கலயத்தில் கூழ் கொண்டு வந்து கொடுத்தாள். குடியுங்கள், நீங்கள் உணவருந்தி நாளாகப் போகிறது என்றான் நீலன். கூழ் முழுவதையும் குடித்த பிறகுதான் தெளிச்சி ஏற்பட்டது. அது என்ன பழச்சாறு? நேற்று ஒன்று சொன்னாயே, பெயர் மறந்துவிட்டேன் என்றார் கபிலர். அது உங்களுக்கு நினைவு இருக்கிறதா எனக் கேட்டான் நீலன். நன்றாக நினைவு இருக்கிறது. புல்லில் சிந்திய அந்தப் பழச்சாற்றைப் பாம்புகள் வந்து நக்கியதால் அவற்றின் நாக்குகள் இரு கூறாகிவிட்டன என்று சொன்னது வரை நினைவு இருக்கிறது. அதன் பிறகு தானே கதையின் முக்கியமான பகுதியே இருக்கிறது என்றான் நீலன். எனக்கு முற்றிலும் நினைவில்லை. அதன் பிறகு முருகனும் வள்ளியும் என்ன ஆனார்கள்? என்னதான் நடந்தது? என்று கேட்டார் கபிலர். மொத்தக் கதையையும் என்னால் திருப்பிச் சொல்ல முடியாது. பழச்சாற்றைக் குடித்தவர்கள் மயக்கம் தெளியப் பல நாட்கள் ஆகியதாம். அதிகம் குடித்தது எவ்விதான். எத்தனை நாட்கள் என்று தெரியவில்லை. மயக்கம் கலைந்து மரத்தடிக்குப் போனானாம். வேங்கை மரத்தில் கட்டப்பட்டிருந்த சந்தனக்கட்டையே தழைத்துக் காற்றில் ஆடிக் கொண்டிருந்தன. அவற்றைப் பார்த்தும் எவ்விக்குப் புரிந்தது. புன்னகையோடு ஊர் திரும்பினான். முருகன் எங்கே? ஏன் அழைத்து வரவில்லை? என்று கேட்டதற்கு, காதலை மனிதனால் அழைத்து வர முடியாது. காதல்தான் மனிதனை அழைத்து வரும் என்று சொல்லிவிட்டு அந்தப் பூண்டுச்சாற்றை அருந்தப் போய்விட்டான். நீண்ட நாட்களுக்குப் பிறகு காட்டிற்குள் சந்தன வேங்கை மரங்கள் புதிதாகத் தழைத்திருப்பதாகச் சொன்னார்கள். அதன் பக்கத்திலேயே சிலாக்கொடியும் படர்ந்திருக்கின்றது. எங்கு சந்தன வேங்கை இருக்கின்றதோ அங்கு முருகனும் வள்ளியும் இருப்பதாக எங்கள் நம்பிக்கை. அதன் பிறகு அந்தப் பெருங்காட்டில் காதலின் அடையாளமாக சந்தன வேங்கை மாறியது. முருகனுக்குப் பிறகு குலத்தலைவனானான் எவ்வி. கொடிக்குலமும் வேடர் குலமும் இணைந்தன.
இருவரும் தங்களது இடங்களை விட்டு அகன்று மூன்றாம் மலையான ஆதிமலையை அடைந்தனர். அங்கு புதுநகர் ஒன்றை அமைத்தான் எவ்வி. அதன் பிறகு அவர்களது வம்சாவளிகள் தலைமை தாங்க வேளிர் குலம் தழைத்தது. அந்த வம்சத்தின் 42வது தலைவன்தான் வேள்பாரி. இதுதான் வேல்முருகனில் தொடங்கி வேள்பாரி வரையிலான கதை. கதையைக் கேட்ட கபிலர் கூழ் குடித்த கலயத்தை நீண்ட நேரம் கையில் வைத்தபடியே அமர்ந்து இருந்தார். நான் இப்போது தனைமயங்கி மூலிகை எதுவும் தரவில்லை என்று நீலன் சொன்னபோதுதான் ஆச்சரியம் அகன்றார். கலயத்தை அந்தப் பெண்ணிடம் திருப்பித் தரும்பொழுது கபிலரின் வாய் முணுமுணுத்தது. தனைமயங்கி மூலிகை இலையில் மட்டுமல்ல, கதையிலும் இருக்கிறது என்றார் கபிலர்.